செய்திகள் தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிரான போராட்டக் குழுவினரை இன்று தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் சந்திக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சியில் சென்னை ஐஐடி ஈடுபட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக காட்டாங்குளத்தூர் தாம்பரம் இடையே இன்று சிறப்பு பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அமெரிக்க அதிபராக டொனால்டு டிரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையாக மீண்டும் இன்று பதவியேற்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கு இன்று கடைசி நாளாகும் மேலும் இன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் சின்னத்துடன் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் பேருந்தில் ஏறி பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி அவர்கள் மற்றும் ரிலையன்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் நிதா அம்பானி ஆகியோர் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு டிரம்ப் அவர்களின் பதவியேற்பு விழாவிற்கு முன்னர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விழாவில் கலந்து கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது வேவ் மொபிலிட்டி நிறுவனம் ஆட்டோ எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனது சோலார் காரான வேவ் ஈவாவை அறிமுகப்படுத்தி ராசிபுரம் அருகே உள்ள போதமலைக்கு முதன்முறையாக முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைப்பாதையில் நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் சாலை அமைக்கும் பணிகளை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார் சுவாமித்வா திட்டத்தின் கீழ் பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த ஐம்பதாயிரம் கிராமங்களில் உள்ள சொத்து உரிமையாளர்கள் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டோருக்கு சொத்து அட்டைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி மூலம் நேற்று வழங்கினார் மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நூற்றி முப்பத்தி ஒரு கனடியாக அதிகரித்துள்ளது காசாவில் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேல் ஹேமாஸ் மேற்கொண்ட ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்துள்ளார் கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் கொலையில் சஞ்சய் ராய் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது மேலும் இன்று தண்டனை அறிவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் முதலமைச்சர் மு அவர்கள் ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நடிகர் சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திமுகவில் இணைந்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது திருச்செந்தூர் கோவில் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பிற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் நிபுணர்களுடன் ஆலோசித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கனிமொழி எம்பி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குற்றாலம் மெயின் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதுகாப்பு கருதி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது சென்னையை அடுத்த முட்டுக்காட்டில் உள்ள கலைஞர் பன்னாட்டு அரங்கத்திற்கு ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது சென்னை பன்னாட்டு புத்தகத் திருவிழா நிறைவு பெற்றது மொழிபெயர்க்கப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் மு அவர்கள் வெளியிட்டார் மேலும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தமிழ்நாடு முழுவதும் நேற்று வரை எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவெற்றுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் குடியரசு தின அணிவகுப்பு ஒத்திகையை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்து காவல்துறை அறிவித்துள்ளது நடிகர் ரவி மற்றும் ஆர்த்தி இடையே சமரச பேச்சு முடிந்த பிறகு விவாகரத்து வழக்கு விசாரிக்கப்படும் என்றும் வழக்கின் விசாரணை வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார் திண்டிவனம் சிப்காட் உணவு பூங்காவில் நானூறு கோடியில் டாபர் நிறுவன தொழிற்சாலைக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்புமனு மீதான பரிசீலனை நிறைவடைந்தது இந்நிலையில் திமுக நாதாக்கா உட்பட ஐம்பத்தி ஐந்து பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பை அடுத்து நாளை முதல் அமெரிக்காவில் டிக்டாக் தடை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பண்டிகை முடிந்து சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் சென்னை திரும்புவதற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மதுரை திருச்சி டைட்டல் பூங்கா பணிகளுக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது ட்ரெயின் ஜார்ஜ் மைதானத்தில் திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு தொடங்கியது சுவிட்சர்லாந்தில் நாளை தொடங்க உள்ள உலக பொருளாதார கூட்டத்தில் அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் பங்கேற்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மருத்துவ பொறியியல் படிப்பில் அருந்ததியர் மாணவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து வருவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் சாமிதோப்பு ஐயா சுவாமி தலைமையகத்தில் தை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது நாற்பத்தி ஒன்பதாவது சுற்றுலா பொருட்காட்சியில் காணும் பொங்கலான ஒரே நாளில் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பார்வையிட்டுள்ளனர் என்று சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத போக்குவரத்து கண்காட்சியை தில்லியில் தொடங்கி வைத்தார் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்புவோருக்கு வசதிக்காக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை திரும்புவோரிற்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது போகி பண்டிகையை முன்னிட்டு பயன்பாட்டில் இல்லாத எண்பத்தி ஏழு மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது திருச்சி மதுரை இடையிலான நூற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூர நான்கு வழிச்சாலையை பராமரித்து சுங்கம் வசூலிக்கும் உரிமத்தை பெற ஒன்றிய அரசிற்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் செலுத்த அதானி நிறுவனம் முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்த சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது கரூரில் நடைபெற்ற அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்தார் மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார் கோயம்பேடு மார்க்கெட்டில் பொங்கல் சிறப்பு சந்தை நிறைவு பெற்றது ஓசூர் விமான நிலைய திட்டத்திற்கு இரு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குடியரசுத் தலைவரிடமிருந்து குகேஷ் அவர்கள் விருது பெற்றார் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணியின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மெரினா கடற்கரை சாலையில் மாலை ஐந்து மணிக்கு சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டை சேர்ந்த எழுத்தாளர்கள் ஞானபீட விருது மட்டுமின்றி நோபல் பரிசு வெல்வதையும் இலக்காக கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் முகஸ்டாலன் அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்களின் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கம் செய்தது டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும் அதுவே ஒரு சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்